அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam today episode. Surya வெளியே உட்காந்து ரொம்ப க்யூட்டாக எல்லாத்தையும் ரசித்து யோசிச்சு சிரிச்சிட்டு இருப்பாங்க. மகா இருந்துட்டு, என்னங்க ரொம்ப சிரிப்பு மயமாக இருக்குது, என்னத்தை யோசிச்சு சிரிச்சிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மகான்றாங்க. சில விஷயங்களை நினச்சி பார்த்தேன் அவ்வளோதான்றாங்க. அதுக்கப்புறம் மகா நீ உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கவும் சூர்யாவுடைய மேலே போய் உட்காந்துக்கிறாங்க. என்ன சூர்யா பண்ணிட்டு இருக்கீங்க, இது ஒன்றும் ரூம் இல்லை சரிங்களா, இங்கே நம்ம வெளியே இருக்கோம், யாராச்சும் வருவாங்க போவாங்க அப்படின்றாங்க. இங்கே பார், என்னுடைய பொண்டாட்டியை நான் ரசிக்கிறேன், யார் என்ன சொல்கிறது, ஆமாம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை சூர்யான்றாங்க. ஏன் மகா இப்படி பண்ணுறேன்னு செமக்கியோட பேசிட்டு இருக்காங்க. சரி இந்தான்றாங்க. ஏங்க இந்த பழத்தை தான் அம்மா காணும் தேடிட்டு இருந்தாங்க, இதை நீங்களா வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் உனக்காக தானே சாப்பிட்டேங்க. ஆமாம் நீ எவ்வளோ சாப்பிட்டேன்னு எனக்கு தெரியாதா என்ன, முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை ஊட்டி விடுறாங்க. ஊட்டி விட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணுவாங்க. அப்போ பிரபா வருவாங்க. பிரபாவை பார்த்ததுமே வந்து ஆ பிரபா இல்லை மாமா இந்த பாலை கொடுத்துட்டு போகலாம் தான் வந்தேன்னு கொடுத்துட்டு சிரிச்சுட்டே போகிறாங்க. அச்சோ பிரபா பார்த்துட்டா, இங்கே பார் அதெல்லாம் புரிஞ்சுப்பா சரியா அப்படின்றாங்க. அப்புறம் மகாவுடைய மடியில் படுத்துக்கிறாங்க. மகா நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்த குடும்பம் என்ன இருக்கும்னு எனக்கு தெரியல மகான்றாங்க. அந்த கௌதமும் சித்ராத்தையும் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்கட்டு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, நம்ம வீட்டவே வந்து இதாக பண்ணிட்டாங்கல்ல அவங்கன்றாங்க. இங்கே பாருங்க சூர்யா, நம்மளாம் ஒன்றா இருந்து சில விஷயங்களை பண்ண முடியும், அதனால் பண்ணிடலாம், நீங்கள் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டாம் சூர்யான்றாங்க. எப்போவும் நாங்கள் எல்லாருமே இருக்கோம் சரிங்களா, எல்லா பிரச்சனையுமே நம்ம சரி பண்ணிக்கலான்ட்டு மகா ரொம்ப ஆதரவாக பேசுகிறாங்க. அது சூர்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அளவுக்கு மகா இருக்கான்னு நினச்சி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜலட்சுமி உள்ளே போகிறாங்க. உடனே ராஜலட்சுமி உட்காந்துறாங்க. சொல்லு காயத்ரி, நான் உங்களை எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கேன், கஷ்டப்படுத்தியிருக்கேன், கெட்டவங்க யாருன்னு நல்லவங்க யாருன்னு தெரியாமல் பேசியிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. காயத்ரி நான் தான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறேன் இல்லை, என்ன இருந்தாலும் என் மனசே கேட்க மாட்டேங்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியாவா அப்படின்னு சொல்கிறாங்க. மாமா உங்களுக்கு தைலம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், தைலம் போட்டுக்கோங்க. இல்லைம்மா ராஜலட்சுமி வேண்டாம், ஏன்னா என் மனசு நிறைஞ்சு போயிருக்கு, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கௌதமும் சித்ராவும் ஏமாத்துனாலும் இப்படி ஒரு வீட்டில் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுன்னு நினைக்கும் போது மனசு நிறைவாக இருக்குது. எனக்கு தைலம் இல்லாமல் இப்போ நிம்மதியாக தூக்கம் வரும்ன்றாங்க. தைலம்லாம் வேண்டாம் சரிங்க மாமான்னு கிளம்புறாங்க. அக்கா எனக்கு ஏதோ ஒரு சந்தேகமாக இருக்குது. என்ன சந்தேகம்? இல்லைக்கா படத்துல எல்லாம் கூட பார்த்துருக்கீங்களா இது மாதிரி சொல்கிறதெல்லாம், இது மாதிரி சொல்லிட்டு அப்புறம் காலையில் பார்த்தா அவங்க இறந்து போயிருப்பாங்க, எனக்கு அப்படி தோணுதுக்கா. நீ காயத்ரி வாயை கழுவி என்ன பேசிட்டு இருக்க, நிம்மதியாக தூங்குறேன்றாங்க, அதுக்கு அர்த்தம் அதுதானே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. என்ன காயத்ரி இப்படி பயமுறுத்துறேன்னுவாங்க. அவங்க உசுர் இருக்கா இல்லையான்ட்டு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் அனாமிக்கு வராங்க. என்னாச்சுன்னு இது மாதிரி சொல்லுவாங்க. என்னவா இருக்கும், மூச்சு விட்டுறாரு அப்படின்வாங்க. அப்புறம் பாட்டி வராங்க. சின்ன அவர் செத்து போயிட்டாரான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்லை அத்தை இங்கே பாருங்க, அந்த மனுஷன் நிம்மதியாக தூங்குறாருன்னா போய் சேர்ந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, போய் தூக்கம் தான் தூங்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. சாரி அத்தைன்றாங்க. என்ன காயத்ரி அக்கா பழைய மாதிரி இப்போ ஒரு விஷயம் பண்ணி பார்த்தா மறுபடியும் போனால் இது மாதிரி பண்ணது சந்தோஷமா இருக்கு, சரி காயத்ரி வா போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க.
அப்புறமா சித்ரா பயந்துட்டே வராங்க போர்வையை பொத்துட்டு. ஐயோ அம்மா என்னம்மா இது, டே இவ்வளோ பெரிய வீட்டில் தனியாக இருக்கிறதுக்கு பயமாக இருக்குடா. அவங்க இருந்த வரைக்கும் ஆள் நடமாட்டம் இருந்துச்சு, தண்ணி கேட்டால் மகா ஐஸ்வர்யா எடுத்துகிட்டு வருவாங்க, எனக்கு இப்போ ரொம்ப பயமாக இருக்குது, மறுபடியும் கூட்டிகிட்டு வந்துடலாமா கூட்டிகிட்டு வந்துடலாமாடா, அம்மா வேலையை பாரும்மா, என்னம்மா பேசிட்டு இருக்க, டே அங்கே சூரியோட ஃபோட்டோ அவன் நம்மளவே பார்க்குற மாதிரி இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்றாங்க. நீ போம்மா, நாளைக்கு ஏதாச்சும் வேலைக்காரிங்களை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சமாதானம் பண்ணி அனுப்புகிறாங்க. ஆனால் பயத்தோடு தான் போகிறாங்க நம்மளுடைய சித்ரா. அப்புறமா பிரபா வந்து மாமாவும் அக்காவும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.